சிறகுகள் நிழலில் என்னாலும் என்னை அரவனை திடிறைவா உம் சிறகுகள் நிழலில் என்னாலும் என்னை அரவனை திடிறைவா அந்த இருளிலும் ஒளி சுடரும் வெண்தனலிலும் மனம் குளிரும் அந்த இருளிலும் ஒளி சுடரும் வெணிலும் மனம் குளிரும் முந்தன் கண்களினிமை போல் என்னாலும் என்னை காத்திடு என் இறைவா முந்தன் கண்களினிமை போல் என்னாலும் என்னை காத்திடு என்றைவா உன் சிறகுகளில் என்னாலும் என்னை அரவனை திடீரைவா பாவங்கள் சுமையாயிருந்தும்ன்னிப்பில் பணி போல் கரையும் பாவங்கள் சுமையாயிருந்தும் பணி போல் கரையும் கருணையின் மழையில் நனைந்தால் உன்னாலையும் புனிதம் அருளும் கருணையின் மழையில் நனைந்தால் உன்னால் புனிதம் அருளும் உன் சிறகு கணிழில் என்னாலும் என்னை அரவனை திரு இறைவா அந்த இருளில் ஓளி சுடரும் வெண்தணிலும் மனம் குளிரும் அந்த இருளில் ஓலி சுடரும் வெண்தனிலும் மனம் குளிரும் முந்தன் கண்களினிமை போல் என்னாலும் என்னை காத்திடு எண்ணை இறைவா